ஓம் சக்தி. அன்பு குழந்தையே, எத்தனை முறை சொன்னாலும் நீ திருந்துவதாக இல்லை என்றுதான் கூறுகிறேன். யாரும் உன்னிடத்தில் சிரித்து பேசினால் அனைத்தையும் மறந்து படுகுழியில் இன்னும் விழுந்து கொண்டுதான் இருக்கிறாய். உனக்குத்தான் உனக்குத்தான் சொல்லும் வேதனையான காரியம் இது. உனக்காக சொல்லும் வாக்குதான் இது. என் பிள்ளையே, இறுதி வரை இதை பொறுமையாக கேட்பதாக இருந்தால் மட்டும் இதை கேட்டால் போதும். பாதியில் தள்ளிவிட்டு போவேன், மற்ற வேலைகள்தான் எனக்கு மிகவும் முக்கியம் என்று நீ கூறினால் இப்போதே தாராளமாக தள்ளிவிட்டு போய்விடு. இறுதி வரை கேட்கும் என் பிள்ளைகள் கேட்டால், அதிலிருந்து தப்பித்தால் போதும் என் பிள்ளையே. அவமதிக்கும் பிள்ளைகள் இதை கேட்டுவிட்டு அதை செய்யாமல் போய்விட்டால் என் மனம் இங்கே வேதனையில் ஆழ்ந்துவிடும் என்பதை புரிந்து கொண்டு கேட்க வந்த என் அன்பு செல்வமே, இறுதி வரை பொறுமையாக இரு, பொறுமையாக கேள். உனக்காகத்தான் பேசிக் கொண்டிருக்கிறேன். உன் மனவேதனையை பற்றித்தான் பேச வந்தேன். உன் மன அழுத்தத்தை பற்றித்தான் பேச வந்தேன். உன் வீட்டிற்குள் உன் குடும்பத்தில் நடந்து கொண்டிருப்பதை சொல்லத்தான் வந்திருக்கிறேன். உன் நேரத்தை வீணடிக்க வரவில்லை உன் தாய். உன் வேதனையை கொட்டி தீர்த்து கொண்டிருக்கிறாயே, அதை கேட்பதற்காக நான் நின்று கொண்டிருக்கிறேனே. என் வாக்கை முழுமையாக கேள். பல முறை சொன்னாலும் நீ ஏன் திருந்துவதாக இல்லை என் கண்மணியே? யாரும் சிரித்து பேசிவிட்டால் ஏன் நடந்த அத்தனையும் மறந்து விடுகிறாய் பிள்ளையே? உடனடியாக அடுத்த காரியத்தையும் கையில் எடுத்து அதன் மூலமும் பல வினைகள் உனக்கு வரும்படியாக ஏன் நடந்து கொள்கிறாய் என் செல்வமே? இருக்கும் பாடங்கள் பத்தாமல் போய்விட்டதா உனக்கு? இன்னும் பாடங்கள் கற்றுக்கொள்ள வேண்டும் என்று நினைக்கிறாயா நீ? உன் கண்ணீர் உனக்கு பத்தவில்லையா? உன் வேதனை உனக்கு பத்தவில்லையா? ஏன் மீண்டும் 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 படுகுழியில் விழுவதற்காக செல்கிறாய்? நீ அங்கே வழுக்கி விட வேண்டும் என்று எண்ணெய் ஊற்றி வைத்திருக்கிறார்கள் என்பது தெரிந்தும் அந்த இடத்திலேயே நடப்பேன் என்று ஏன் பிடிவாதம் பிடித்து அங்கே சென்று விழுந்து அவர்கள் கண்களுக்கு முன்னால் சிரிக்கும்படியான காரியத்தை அவர்களுக்கு கொடுத்து விடுகிறாய் என் செல்வமே?
பலமுறை கூறிவிட்டேன். என் பிள்ளை ஏன் திருந்தாமல் நிற்கிறாய் என்று தெரிந்தால் ஒன்றை கண்டுபிடித்தும் விட்டேன். அதுதான் உன்னை திருந்த விடமாட்டேன் என்று பிடித்து கொண்டிருக்கிறது என் செல்வமே. ஆயிரம் காரணங்கள் இருக்கலாம், ஆயிரம் காரியங்களும் இருக்கலாம். உனக்கு வேண்டாம் என்று விட்டால் அதை விட்டுவிடு. அதன் மூலம் ஆயிரமும் உனக்கு வரவேண்டாம் என்று ஒதுக்கிவிடு. ஆயிரம் வருகிறது என்று நீ நினைக்கிறாய், ஆனால் உன் வாழ்க்கையிலிடத்திலிருந்து உன்னிடத்திலிருந்து லட்சக்கணக்காக அபகரிப்பதை நீ ஏன் கண்டுகொள்ளாமல் விட்டுவிட்டாய்? எத்தனை போய்விட்டது தெரியுமா உன் வாழ்க்கையில் இருந்து, உன் கைகளில் இருந்து? அதையெல்லாம் மீட்டு எடுக்க முடியுமா இனி? ஒரு முறை ஏமாந்து விட்டு விட்டால் அது மீண்டும் உன் கைகளுக்கு வராது என் செல்வமே. ஏமாற்றுபவன் ஏமாற்றிக் கொண்டே இருப்பான், ஏன் ஏமாற நிற்பதால் தான் என்பதை புரிந்து கொள் என் பிள்ளையே. பிள்ளையே, பேராசையை உனக்கு கொடுத்துவிட்டு அவர்களுக்கு வேண்டியதை பறித்து கொண்டிருக்கிறார்கள் உன் குடும்பத்தில் உள்ளவர்களை வைத்து. உனக்கு தீவினையை நீ எங்கும் தேடி போய் பார்க்க வேண்டாம். உன் வீட்டிற்குள் இருக்கிறது உன் தீவினை. உன் வீட்டிற்குள் உனக்கு குழி பறித்துக் கொண்டிருக்கிறது உன்னோடு இருக்கும் உறவு. அவனுக்கு புத்தியை கழுவியது யார் தெரியுமா? அவன் மூளையை கழுவியது யார் தெரியுமா? உன்னை அழிக்க காத்திருக்கும் உன் எதிரிதான். உன் வாழ்வை அழிக்க காத்திருக்கும் உன் எதிரிதான். உன்னுடைய மொத்தத்தையும் சுரண்டி செல்ல நினைக்கும் உன் எதிரிதான். பிள்ளையே, தாமதிக்காதே பிள்ளையே எதையும். உன் வாழ்க்கையில் ஒவ்வொரு நிமிடமும் உனக்கு மிகவும் முக்கியமான நிமிடம் பிள்ளையே. அதையெல்லாம் வீணடிக்காதே பிள்ளையே. நான் சொல்வதில் அர்த்தம் இருக்கிறது என் தங்கமே. நான் சொல்வதை கேளென் குழந்தையே. ஒவ்வொரு நொடியையும் வீணாக்காதே. நடந்ததை நினைத்து நினைத்து நடப்பதை தவறவிட்டு விடாதே என் செல்வமே. உன்னை உன் மூளையை கட்டி போட்டிருக்கிறார்கள் பிள்ளையே. அடுத்த காரியத்தை நீ கையெடுக்க கூடாது என்று உன்னுடைய எண்ணத்தை கட்டி போட்டிருக்கிறார்கள் என் கண்மணியே. உன் கையையும் காலையும் கட்டிவிட்டார்கள் பிள்ளையே. தெய்வ காரியத்தை கையெடுக்க கூடாது என்று உன் கையை கட்டி போட்டிருக்கிறார்கள் பிள்ளையே. நல்லதை நீ தொடங்க வேண்டும் என்று நினைக்கும் போதும் தெய்வ காரியத்தை கையெடுக்கும் போதும் தடங்கள் வருகிறதா இல்லையா? தெய்வத்தை தடையில்லாமல் உன்னால் வணங்க முடிகிறதா என்று சொல் பார்ப்போம். என்னிடம் சொல் என்று. தடைகள் இல்லாமல் நீ தெய்வத்தை வணங்க முடிகிறதா?
தடையில்லாமல் உன் வீட்டிற்குள் தீபங்கள் ஏற்ற முடிகிறதா? ஒவ்வொரு நாள் எல்லாத்தையும் மீறி உன் கைகளால் தீபம் ஏற்றுகிறாய். மற்ற நாள் உன்னால் ஏற்ற முடியாமல் போய்விடுகிறது. உண்மைதானே? நல்லதை செய்யும் போது எதற்கு இதை செய்கிறாய், இதை செய்தால் என்ன பயன், உன் வீட்டிற்கு கேடு வந்துவிடும், இதை செய்யாதே, இந்த காரியத்தில் இறங்காதே, இதை வாங்காதே என்று உன் மூளையில் பேசிக்கொண்டே இருப்பதை கவனித்தாயா இல்லையா? தெய்வத்தின் காரியத்தை உன் வீட்டிற்குள் செய்ய விடாது, தெய்வத்தை வணங்க விடாது, தெய்வத்தின் பொருளை உன் வீட்டிற்குள் வருகை தரவிடாது தடை கொடுக்கும். யார்? யார்? யாரது? உன் வீட்டிற்கு செய்யப்பட்ட செய்வினை, பில்லி, சூன்யம், ஏவல், கண் திருஷ்டி, போட்டி, பொறாமை, கெட்ட மனிதர்கள், கெட்ட எண்ணங்கள், கெட்ட சகவாசங்கள், தீய சக்தியை இறக்கி வைத்துக் கொண்டு அந்த தீய சக்தியை உன் வீட்டிற்குள் மெது மெதுவாக அனுப்பி வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அதனால் தான் உன் உடம்பில் கனம் ஏற்படுகிறது. நீ படுத்தால் உன் உடம்பில் அதிகமான கனமாக இருக்கிறதே, யாரோ உன்னை அழுத்துவது போல், அதுதானது. உன் மனம் பாரமாக இருக்கிறதே, அதுதானது. உன் உடம்பெல்லாம் வலிக்கிறதே, அதுதானது. உன் மூளையை சிந்திக்க விடாமல் கவலையில் ஆழ்த்துகிறதே, அதுதானது. உன் வீட்டின் செல்வத்தை அழிக்க காத்திருக்கிறதே, அதுதானது. உன் செல்வத்தை பிடுங்கிக் கொண்டிருக்கிறதே, அதுதானது. உன் உறவுகளை எல்லாம் உன்னை விட்டு விலக்கிவிட்டதே, அதுதானது. நல்ல மனதோடு இருப்பவர்களுக்கும் கெட்ட எண்ணத்தை கொடுத்து உன்னை பிரித்து விட்டதே, அதுதானது. இப்போது உன் வீட்டிற்குள் இருப்பவர்களையும் பிரிக்க நினைக்கிறதே, அதுதான் அது. நிம்மதி சந்தோஷம் அத்தனையும் வலித்து செல்ல காத்திருக்கிறது. என்ன சொன்னாலும், எதை சொன்னாலும், எப்படி சொன்னாலும் இப்படித்தான் இருப்பாயா என் செல்வமே? உன்னை பார்த்து என் வாக்கை கேட்க வரமாட்டாயா? கேட்க வந்தாலும் முழுமையாக கேட்க மாட்டாயா? நான் சொல்வது என்ன என்று உனக்கு புரியாதா என்று எத்தனை குழப்பங்களோடு உனக்காக காத்திருக்கிறேன் தெரியுமா? என்னை பற்றி என்றாவது ஒரு நாள் ஒரு நிமிடம் கவலைப்பட்டிருக்கிறாயா?
என் தாய் என்னை தேடி வருகிறார்களே, எனக்காக என் வாக்கை எடுத்து வருகிறாரே, என் வாழ்க்கையில் நடந்ததையும் நடப்பதையும் நடக்கப் போவதையும் சொல்கிறாரே, என்னோடு இருக்கும் என் தெய்வம், என் தெய்வத்தை நான் வணங்கத் தொடங்குகிறேன், என் தெய்வம் சொல்லும் வழியில் நடக்கிறேன், என் வாழ்க்கையை பத்திரப்படுத்திக் கொள்கிறேன், என் எதிரியிடம் இருந்து என்னை பாதுகாத்துக் கொள்கிறேன், என் வாழ்க்கை போகும் திசையை மாற்றி என் தெய்வம் சொல்லும் பாதையில் நான் மாற்றிக்கொள்கிறேன் என்று என்றேனும் ஒரு நாள் சிந்தித்திருக்கிறாயா என் தங்கமே? நான் சொல்வது புரிகிறதா? பழுத்த இலையை பார்த்து பச்சை இலை சிரித்தது பிள்ளையே. அந்த பழுத்த இலை இன்று நன்றாகத்தான் இருக்கிறது, ஆனால் பச்சை இலை விழப்போகிறது. அர்த்தம் புரிகிறதா? நான் சொல்லும் வார்த்தைக்கு அர்த்தம் புரிகிறதா உனக்கு? இன்னும் நாற்பத்தி எட்டு மணி நேரத்தில் ஒரு பச்சை இலை விழப்போகிறது. உன்னை பார்த்து சிரித்த பச்சை இலை, உன்னை கேவலப்படுத்திய ஒரு பச்சை இலை, உன்னை வீண் பழியில் சிக்க வைத்த ஒரு பச்சை இலை, உன்னுடைய வாழ்க்கையின் தரத்தை குறைத்த பச்சை இலை, உன் உறவுகளை உன்னிடத்தில் இருந்து பிரித்த பச்சை இலை, உன்னுடைய செல்வங்களை எல்லாம் பறிக்க நினைக்கும் அந்த பச்சை இலை, உன் உயிரை குடிக்க நினைக்கும் அந்த பச்சை இலை முறிந்து விழப்போகிறது. முறித்து போட போகிறேன் நான் நாற்பத்தி எட்டு மணி நேரத்தில். அது உனக்கு வருத்தமாக இருந்தாலும் சரி, ஏன் தாயை செய்தீர்கள் என்று சொன்னாலும் சரி, அதை நான் பழி தீர்க்கப் போகிறேன் என்று கூற வந்தேன். இன்னும் ஓய்வெடுத்துக் கொண்டிருக்காதே, நேரத்தை வீணடிக்காதே. உனக்காக என் கைகளில் வைத்து காத்திருக்கிறேன் என்று சொல்லும் நாற்பத்தி எட்டு நாள் பூஜையில் வைத்த எந்திரங்களையும் சாம்பராணியும் ஆண் பெண் உருவத்தையும் சத்தியநாராயணா படத்தையும் வாங்கு. யோசிக்காதே, ஏளனப்படுத்தாதே, உனக்காக வைத்து காத்திருக்கிறேன், உடனடியாக வாங்கு. என் பிள்ளையே, என்னை ஏளனப்படுத்தாதே, என் வாக்கை ஏளனப்படுத்தாதே. உன்னோடு இருந்து உன் வாழ்க்கையை வெற்றியடைய வைக்க வேண்டும் என்று போராடிக் கொண்டிருக்கும் இந்த அன்னையின் வாக்கை ஏளனப்படுத்தாதே. விருப்பத்தோடு உன் காணிக்கையை எனக்காக அனுப்பு. இந்த குரலுக்கு சொந்தக்காரியாக இருக்கும் இவள் அன்னதானமும் செய்து கொண்டிருக்கிறாள். உன் விருப்பத்தோடு உனக்கு விருப்பம் இருந்தால் இந்த அன்னதானத்திற்காக அவளுக்கு காணிக்கையும் கொடு.
இதில் ஆயிரம் அர்த்தங்கள் இருக்கிறது. தானத்தில் சிறந்தது அன்னதானம். அந்த அன்னதானம் ஒன்றுதான் போதும் என்ற வார்த்தையை கொடுக்கும் அந்த அன்னதானத்திற்கு உன்னால் முடிந்த காணிக்கையை கொடுத்து இந்த அன்னைக்கும் உன் விருப்பப்பட்டால் உன் காணிக்கையை கொடு. காணிக்கை கேட்கிறேன் என்றால் ஆயிரம் அர்த்தங்கள் இருக்கிறது. அந்த காணிக்கையின் மூலம் உன் வாழ்க்கையில் வெளிச்சம் ஏற்படும். ஓம் சக்தி. நன்றி.